தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை நான்காம் பாவத்தில அமையக்கூடிய இந்த சூழல் உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. அந்த குரு பகவான் தான் ஆறாம் வீட்டுல சுக்கிரன் வீட்டில் இருக்கார். sukra bhagavan நான்காம் வீட்டில குரு பகவான் வீட்டில் இருக்கார். அப்போ பரிமாற்ற யோகம். இதுல சுக்கிரன் உச்சம் அடைகிறார் இந்த நான்காம் பாவத்துல. இவர் வாகனம், ஒருத்தர் வாகனம் வாங்கணும், வாகனகாரகன் சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒரு வண்டி வாங்கணும்னா உங்களுக்கு அந்த சுக்கிரன் நல்லா இருந்தாதான் அந்த வண்டி வாகனங்களை வாங்கி திருப்தி அடைய முடியும். ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு கூட சுக்கிரன் பலமா இருந்தாதான் அவங்க அந்த இலக்கை அடைய முடியும். அதுலயும் நான்காம் பாவத்திலே அவர் உட்கார்ந்தா அந்த நாலாம் இடமும் அதை சார்ந்தது தானே. அதுலயும் மண், மனை, பூமி, சொத்துக்கள் சார்ந்த இடம். அப்போ இந்த இடத்துல யோக கிரகங்கள்ன்றது சனி, ராகு, சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரு ஜாதகத்துல இருந்தாலே வேற எந்த கிரகத்தினுடைய தொடர்பு இல்லாம இந்த மூன்று கிரகங்கள் இருந்துட்டாலே அந்த ஜாதகம் யோக ஜாதகம், சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட அமைப்பு உங்களுக்கு இந்த நான்காம் பாவத்துல இருக்கிறதுனால அந்த நாலாம் பாவத்திற்குரிய மேன்மைகள் டாப் லெவல்ல வேலை செய்யும். அடுத்தது லாபஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா? அப்ப லாப சம்பந்தப்பட்ட இடம், இந்த இடம் ஹை கிளாஸா வேலை செய்யும். அப்புறம் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஃபுல் பவர் கிடைக்கும். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாம் எங்க விழுதுன்னு பாருங்க. டைரக்டா 180 டிகிரியில 10ஆம் வீட்டில விழுது. 10ஆம் வீடு வந்து உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் எல்லாமே டாப் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். இதுல முதல்ல ஒர்க் அவுட் ஆகிறதே எங்கன்னு பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உருவாகக்கூடிய அமைவுகள் இந்த நாலாம் பாவத்திற்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே டாப் லெவல்ல வேலை செய்யுது. அது எப்ப இருந்துன்னு பாத்தீங்கன்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 51 நாட்கள். இந்த காலகட்டங்களில் பூமி, வீடு வாங்கக்கூடிய யோகம், கட்டக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா உருவாயிடும். அந்த பூமி சார்ந்த ரீதியில ரொம்ப நாளா ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கி போட்டு விற்க முடியல, வித்தா மொத்த பிரச்சனை சால்வ் ஆயிடும், இதனால நான் செட்டில்ட் ஆயிடுவேன் நினைச்சீங்கனாலும் உங்களுடைய தந்தை வழி பூர்வீக சொத்துக்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். அதுலயும் இந்த நாலாம் பாவம்ன்றது தாய் அம்மாவுக்கு ரொம்ப பாதிப்புகளோ ஆரோக்கிய பாதிப்புகளோ இருந்தால் அது சரியாகக்கூடிய ஒரு நேரம். தாய் வழி உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் அதன் வழியா அந்த தாய் வழியில இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணம். இதுல இந்த நான்காம் பாவம் அடுத்தது எதை குறிக்கும்னா வண்டி வாகனங்களை குறிக்கும். கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உகந்த ஒரு நேரம். இது குரு பகவான் வீடுன்றதுனால தங்க நகைகள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு செய்யலாம், எதையாவது ஒண்ணு நம்மளுடைய அளவுக்கு ஒண்ணு செய்யணும்னு நினைச்சு ஆசையா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்துல அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நிலைகள் உருவாகும். அப்போ இதை சார்ந்த விஷயங்கள் ஒரு புறம் கை கொடுக்கும். அந்தஸ்து மரியாதை கௌரவத்திற்குரிய இடமும் அதுதான், ஆரோக்கியத்தை சார்ந்த இடமும் அதுதான். அப்போ இந்த இடம் பலம் பெறும். இதனால ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. குறிப்பா சொல்லணும், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவானுடைய பலமும் உங்களுக்கு இந்த இடத்துல உருவாகிடும் பரிமாற்ற யோகத்தினால. அப்போ நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் வளர்ச்சிக்குரிய பாதையை நோக்கி செயல்படும், அது சக்சஸ்ஃபுல் ஆகிடும். இதுல லாபஸ்தானம் ஸ்ட்ராங்கா வேலை செய்யும். 10ஆம் பாவத்துல பார்க்கக்கூடிய கிரகங்களால தொழில நீங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்ச இழப்புகள் நஷ்டங்களை சரி செய்து மீண்டும் வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைப்பீங்க. அதுலயும் உங்களுக்கு நடந்த இந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகளும் சரி, உங்களுடைய கிளைண்ட் ரீதியில முன்ன மாதிரியான ஒரு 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 மேன்மை இல்லையென்ற ஒரு வருத்தமும் சரி, குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. வேலையில இருந்த இடைஞ்சல்கள் நீங்கி ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேர் கடந்த காலகட்டங்களில் ஆறாம் வீட்டில் இருந்த குருவால தேவையில்லாத எதிர்ப்பு சத்ருக்களால வேலையே பறி கொடுத்துட்டு நின்னவங்க இருப்பீங்க. மீண்டும் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல உருவாகும். வேலையே கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கும் மூவ் பண்ணுங்க, 100% வேலை கிடைக்க போகுது. இதுல அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், ஒரு நல்ல ஒரு நேம், பேர் புகழை உண்டாக்கிடுவீங்க. ப்ரொமோஷன் மட்டுமல்ல, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் ஒரு நல்ல இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்கா உருவாகிடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு அற்புதமான ஒரு சில லிங்க் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. இதுலயும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். கடந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பார்த்து பார்த்து மற்றவங்களுடைய பேச்சை நம்பி இறங்கி செய்த திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்ல சந்திச்சிட்டீங்க. ஏன்னா நீங்க எப்படின்னா குரு பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க ஒருத்தரை நாம கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், நம்மளால யாரும் பாதிக்கப்பட்டுற கூடாதுன்ட்டு கொடுத்த வாக்குக்காக சில நல்ல விஷயங்கள் செய்தீங்க. ஆனா கடைசியில பார்த்தா இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டு நிக்கிறீங்க. யாருக்காக இதெல்லாம் செஞ்சீங்களோ அவங்க உங்களுக்கு அப்படியே எதிர்முனையில நின்று உங்களை ஈட்டியில குத்துற மாதிரியான ஒரு சூழல் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மன உளைச்சலில் இருந்து மீண்டு வெளியில வர இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்குமா, வழிகள் உண்டாக முடியுமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாகிய உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டியது இல்லை. முயற்சிகளை மட்டும் பலப்படுத்தினால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை உருவாக்கிடுவீங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில நம்பி கொடுத்த பணமும் சரி, சில நம்பிக்கை துரோகங்களால உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நீங்க இழக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அதற்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய இந்த நேரத்திலே ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும், ஒரு நல்ல வழி பிறக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் ஒரு அங்கீகாரங்கள் கிடைச்சிடும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைச்சிடும். இதே இடத்துலயே நான் ஒரு கிரீன் கார்டு வாங்கி நல்ல செட்டில்ட் ஆகணும்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாமே யோசிச்சவங்களுக்கு ஒரு அற்புத வாய்ப்புகள் பிறக்கும். அதே மாதிரி லைஃப்ல நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை அமையும். பிடிச்ச வாழ்க்கை, இந்த வாழ்க்கை அமைஞ்சா பரவாயில்ல, இந்த மணமகன் நமக்கு திருமணம் ஆனால் பரவாயில்லை, இந்த மணமகளா இருந்தா பரவாயில்லை, இந்த பொண்ணு நமக்கு வாழ்க்கை துணையா வந்தா பரவாயில்லன்ட்டு ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டே இருந்த கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். எந்த ஒரு விஷயமும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை கிட்ட பகிர்ந்து ஒரு முடிவெடுங்க, அது உங்களுக்குரியதா இருக்கும், நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஒரு புறம் உங்களுக்கு ராகு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருந்தாலும் அந்த ராகு பகவான் இருக்கிற இடம் கிட்டத்தட்ட வந்து இந்த 3 மாதங்கள் 4ஆம் பாவத்துல இருப்பாரு. அதே சமயம் குரு 6ல இருக்கார். எப்படி இருந்தாலும் அவர் 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்போ நாம் எடுக்கிற முடிவுகள் சில விஷயங்களை நாம பகிர்ந்து எடுக்கிறது அது ரொம்ப நல்லது. உங்களை பெற்றோர்களிடம் கலந்து உரையாடி எதையும் செயல்படுத்தினால் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில ஃபெயிலியரை சந்திக்க மாட்டீங்க, சக்சஸ்ஃபுல் மட்டுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. மொத்தத்துல தனுசு ராசி அன்பர்களுடைய லைஃப் ஸ்டைல் வேற லெவல்ல ரொம்ப நாளா ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சாதிச்சிடலாம் நினைச்சீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக போகுது. மூவ் பண்ணுங்க, கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்திருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகிடும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும், உருவாகிடும். மொத்தத்துல உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். நம்பி கொடுத்ததும் சரி, ஐயோ இது வரலன்னா நான் லைஃபே அவ்வளவுதான்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளில் சில மன உளைச்சலில் இருக்கிறவங்க இருப்பீங்க தனுசு ராசி என்பவர்கள். கண்டிப்பா அது உங்களை வந்து அடையும். ஆரோக்கிய ரீதியில நல்ல மேன்மைகள் கிடைக்கும். உங்களை பெற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க அவங்க உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகும். கடந்த காலகட்டங்களில் அவங்க புரிஞ்சுக்கலன்ற வேதனை, மன அழுத்தம், ரொம்ப ஆதங்கமான ஒரு நிலைகள் எல்லாமே உருவாக்கி இருக்கும். அதே போல பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுடைய அரவணைப்பு கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த காலகட்டம் உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும்.